என்ன இன்னைக்கு ஒரு நாள் இல்லாமல் ரொம்ப பசிக்குது. எதையாவது எடுத்து திங்கலானாலும் ஒரு மாதிரி இருக்கு. இப்போதான் அம்மாவோட அருமையெல்லாம் தெரியுது. வாயில கொண்டு வந்து கொண்டு வந்து ஊட்டுவாங்க நேரத்துக்கு சாப்பாடு. ம் என்ன பண்ண, மாமியார் வீட்டில் வந்து இதெல்லாம் நடக்குமா? பசிச்சாலும் மத்தியானம் வரை காத்துட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா என்ன சொல்லுவாங்களோ தெரியல. எதுக்கு வம்பு, பேசாமல் இருப்போம். ஆனால் ரொம்ப பசிக்குதே.
ஜீவி, நீ இங்கே இருக்க, நான் அங்க கூடி உனக்கு கடந்த தேடிட்டு இருக்கேன் பாத்துக்க.
சொல்லுங்க அத்தை, என்ன? ஒருவேளை நம்மளை சாப்பிட கூப்பிட தான் வந்திருக்காங்களோ? எப்படியோ சோறு போட்டால் சரிதான். சொல்லுங்க அத்தை.
சுமதி இருக்கால, இப்பதான் ஃபோன் பண்ண பாத்துக்க. மாப்பிள்ளையும் சுமதியும் சாயங்காலம் நம்ம வீட்டுக்கு வராங்களாம். வீடு அழுக்கா இருக்கு பத்தியாமா, அவளுக்கு வேற தூசி பட்டா உடனே தும்மலா வந்துடும் பாத்துக்க. அதான் ஒண்ணு தூத்து தொடச்சிருவோமா?
அப்படியா அத்தை, இப்போவே செய்யணுமா?
நீ வேற இப்ப செஞ்சா கூட சாயங்காலம் முடியாது. சாயங்காலம் வரவேலுக்கு வெறுங்க வயித்தோட இருக்க முடியுமாமா? ஒரு காப்பி பஜ்ஜி என்னத்தையாவது சுடணும்ல. அதான் முதல்ல வீடெல்லாம் பெருக்கி தூத்து தொடச்சு விடுவோம் வா.
இல்லை, அது சாப்பிட்டுட்டு அப்புறம் பொறுமையா.
இப்போ சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு கிடந்தோன்னு வையன், பாத்திரம் விளக்கிட்டு அதெல்லாம் செஞ்சுட்டு எடுத்துட்டு ஒரு மணி நேரம் ஆயிரம் பாத்துக்க. ஒரு வீட்டை தூத்து கூட்டி தொடச்ச எவ்வளோ நேரம் ஆயிரம்? எல்லாம் பண்ணிட்டு எடுத்துட்டு சாப்பிடலாம் ரெண்டாயிரம். வரியா? வா வா, நான் என்ன போறேன், நீ சீக்கிரம் வா. என்ன?
ம் சரி அத்தை. எங்கள் வீட்டிலெல்லாம் நான் தூங்கிட்டு இருந்தா கூட எழுப்பி சாப்பாடு வாயில் ஊட்டி விட்டுட்டு படுக்க சொல்லுவாங்க. வெட்டியாக படுத்து கிடக்கிறதுக்கே எங்கள் அம்மா சாப்பிட்லன்னா டயர்ட் ஆயிடுவேன்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு, வீடு முழுக்க கூட்டி பெருக்கி தொடச்சி. ஐயோ.
ஜீவி ஜீவி, இப்பவே சொன்னேன் இவகிட்ட தூத்து பெருக்கி தொடச்சணும்னு, இன்னும் காணல. உன் பண்டாட்டி எங்கப்பா தூத்து பெருக்கி துடைக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு ஆளையே காணல.
நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா?
எனக்கு இப்போ பசிக்கல. இந்த வேலையெல்லாம் முடிச்சாதான் அப்புறம் சோறு இறங்கும்.
ஜீவி சாப்பிட்டாலாமா?
அவளும் சாப்பிடல.
அவளுக்கும் இந்த வேலையெல்லாம் முடிச்சாதான் சாப்பாடு இறங்கும், அப்படித்தானேம்மா? உங்கள் பொண்ணு வரான்னு அவசரத்தில் பரபரப்பில் சந்தோஷத்தில் உங்களுக்கு சாப்பாடு இறங்கலை. அவள் சாதாரண மனுஷி தானேம்மா, அவளுக்கு பசிக்காதா? சாப்பிட்டுட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சாதான் என்ன?
அது வந்து
சீராக் ஞானம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். பசித்திருப்போரை வாட்டி வதைக்காதே, வறுமையில் உழல்வோரை எரிச்சலூட்டாதே. உங்களுக்கே தெரியும் இல்லாம அவள் பசி தாங்க மாட்டான்னு டைமுக்கு டைம் கரெக்டாக சாப்பிடுவா. அவளை போய் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்றீங்க. அதுக்கு முன்னாடி அவள் சாப்பிட்டாலான்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களாமா? இதே இது உங்க பொண்ணா இருந்தா இப்படி செய்வீங்களா?
அது இல்லைப்பா.
இனிமே இப்படி செய்யாதீங்கம்மா.